Adukalam cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து இரண்டு நாளுக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டாம் தேதி captainvijayakanth அவர்கள் நடித்த captain prabhakaran படம் ரிலீஸ் ஆச்சு. அன்றைக்கே பார்க்கணும்னு நினச்சேன்னா, ஆனால் வந்து பழைய நண்பர்களோட ஏற்கனவே தொண்ணூற்றி ஒன்றில் அந்த படம் வந்தபோது என் நண்பர்களோடு போய் அந்த படம் பார்த்தேன். அதே நண்பர்களோடு போய் படம் பார்க்கணும்னு நாங்கள் திட்டமிட்டோம். அதில் நான்கு பேரில் ரெண்டு பேர் உங்களுக்கு தெரியும் இல்லையா, எப்போவுமே நண்பர்கள் வந்து தூர தூரமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு இரண்டு நண்பர்களோட போய் நான்கு நண்பர்களோடு போய் பார்த்தது இன்றைக்கி வந்து நேற்று இரவு இரண்டு நண்பர்களோடு போய் பார்த்தேன். படம் அந்த பார்க்குற அந்த அறிமுக காட்சி இருக்குங்களா captain prabhakaran, அதை முதல்ல சொல்லிவிட்டு நான் போகிறேன். எனக்கு என்னவோ அதை பார்க்கும்போது அவ்வளோ ஏற்கனவே நம்ம பார்த்த அந்த vijayakanth வந்து ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து அந்த படம் பார்க்குறோம். அன்றைக்கி பார்த்த vijayakanth வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் நம்ம இன்றைக்கி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி தோணுச்சுங்க. எல்லார் மனசுலையும் இதுதான் இருக்குது, எல்லாரும் சொன்னது தான் நானும் சொல்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்தார் அறிமுக காட்சியில். கிட்டத்தட்ட படம் ஆரம்பித்து அரை மணி நேரம் கழிச்சு தான் அறிமுகமாகுவார் அந்த படத்தில். அப்படி ஒரு அழகான ஒரு தோற்றத்தில் இருந்தார் முதல்ல, அதை சொல்லிடுறேன். பொதுவாக வந்து தமிழ் சினிமாலங்க இந்த நூறு நாள் ஒரு நாள் வந்து நூறு நாள் எந்த படம் நடித்தாலும் அந்த படம் வந்து சரியாக ஓடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது தமிழ் சினிமாவில். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எம்ஜிஆர் படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எம்ஜிஆர் எவ்வளோ படம் ஹிட் படம் கொடுத்துருக்கிறார் தான். ஆனால் ஒளி விளக்குன்ற படம் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற ஒரு பாடல் கூட உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எம்ஜிஆர் அவர்கள் இறந்தபோது இல்லை, இறக்கும் போது இல்லை, இறக்கிறதுக்கு இறந்த போதும் சரி, அவர் மருத்துவமனை சிகிச்சையில் இருக்கும்போதும் அந்த பாட்டு ஒளி விளக்குன்ற பாட்டு வந்து உங்களுக்கு பிரபலமான பாட்டு. அது அந்த ஒளி விளக்குனாலே அதுதான் ஞாபகம். எம்ஜிஆர் ஒளி விளக்குன்னு சொன்னால் அந்த பாடல் ஞாபகம், அதுக்காக நான் சொல்கிறேன். அந்த படம் வந்து வெளிவந்த காலகட்டத்தில் வந்து பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கமர்ஷியலாக வந்து எம்ஜிஆர் படமாக பார்க்கப்பட்டது. ஆனால் வியாபார ரீதியாக வெற்றி இல்லை. அதுக்கு பிறகு வந்து சிவாஜி அவர்கள் நடித்தது வந்து கேட்டால் நூறாவது படம் நவராத்திரி, ஒன்பது வேடங்களும் நடிச்சிருப்பார் சிவாஜி. ஆனால் அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வியாபார ரீதியாக வெற்றி கிடையாது. ஆனால் சிவாஜி அவர்களுக்கு புகழை தேடி தந்த படம். ஏன்னா ஒம்பது வந்து தோற்றத்தில் வருவாருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கான கதை களம் இதெல்லாம் சரியாக அமையாததுனால அந்த படம் வந்து கமர்ஷியலாக, நான் சொல்கிறது வியாபார ரீதியாக வெற்றி இல்லை. எம்ஜிஆர் படம் வந்து தோல்விலாம் நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் கமர்ஷியலாக வந்து பெரிய ஹிட் அடித்த படங்களான்னு கேட்டால் ரெண்டுமே இல்லை. சரி, அப்படியே ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட வருவோம். இந்த சினிமாவில் இருக்க இந்த சென்டிமெண்ட் காரணமாகவோ என்னவோ தெரியல, ஒரு பக்தி படம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரஜினி அவர்கள் முடிவு பண்ணுறாரு. அதுவும் குறிப்பாக வந்து ராகவேந்திரர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு என்ன சொல்ற ஒரு கடவுளாக தான் பார்க்குறாங்க பல மாநிலங்களில். நான் சொல்கிறது வந்து கர்நாடக மாநிலம் இருக்கட்டும், ஆந்திர மாநிலத்தில் ஒரு சில பகுதியில் வந்து ராகவேந்திரருக்கு வந்து கோயில்கள்லாம் இருக்குது. எப்படி சாய்பாபா கோயில் இருக்குதோ அது மாதிரி இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ராகவேந்திரருக்கு வந்து வந்து கோயிலோ பெரிய வந்து ஸ்தலம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த படத்தில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் ராகவேந்திரருடைய பக்தர்ன்ற அடிப்படையில் அந்த படத்தில் வந்து நடித்தார். படம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கேட்டால் இன்றைக்கும் நமக்கு ராகவேந்திரர் தான் ரஜினி அவர்கள் தான் நினைவுக்கு வருவார். அப்படியான ஒரு அற்புதமான ஒரு நடிப்பை வெளிக்காட்டியிருந்தார், ஒரு ஆன்மீகவாதியாக. ஆனால் அந்த படம் வந்து கமர்ஷியலாக வெற்றி அடையலை. இறுதி காட்சிலாம் வந்து கண்கள் வந்து குளமாக இருக்கக்கூடிய ஒரு காட்சி தான். அவர் வந்து ஜீவசமாதி அடையும் போது அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருப்பார் ரஜினிகாந்த். ஆனால் வந்து படம் வந்து கமர்ஷியலாக வெற்றி அடையலை. சரி, அப்படியே வந்து இங்கே அதே காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து கமல் அவர்கள் நடித்த நூறாவது படம் ராஜபார்வை. ராஜபார்வையும் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான நடிப்பை வெளிப்பட ஒரு பிளைண்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்படி நடிப்பாங்களோ அப்படி வந்து ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் கமல். ஆனால் அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கடைசி கிளைமேக்ஸ் காட்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவும் வந்து ஒரு ஒரு சோர்வு தரக்கூடிய வந்து ஒரு கிளைமேக்ஸாக தான் இருக்கும். வந்து எப்போவுமே வந்து கமல் வந்து நம்ம துடிப்புள்ள அந்த கண்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்வை இல்லாத ஒரு வந்து ஒரு ஒரு இசை கலைஞனாக தான் அந்த படத்தில் வருவார் அவர். பாடல்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஆனால் படம் வந்து கமர்ஷியலாக போகலை. ஸோ இப்படியான ஒரு காலகட்டத்தில் சென்டிமெண்ட் இருக்குது, எல்லா நடிகருக்கும் இதான் நிலமை. அப்போது தமிழ் சினிமாவில் நூறாவது படம் யார் நடித்தாலும் அது ஓடாதுன்ற அந்த சூழல் வரும்போது பார்த்திங்கன்னா vijayakanth அவர்களுக்கு வந்து யாரும் தயாரிப்பாளர்கள் முன் வரல. ஏற்கனவே உங்களுக்கு வந்து புலன் விசாரணை படம் வந்து பெரிய ஹிட் அடிச்சிருக்கு ஆர்கே செல்வமணி டைரக்ஷனில். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த படம் நூறாவது படம் போது பார்த்திங்கன்னா யாரும் வந்து முன் வரல தயாரிப்பாளர்கள். ஒரு சென்டிமெண்ட் இருக்கே எப்படின்னு சொல்லிட்டு கமர்ஷியலாக வெற்றி அடையாதுன்னும் போது இதெல்லாரும் தயாரிவாங்க. vijayakanth நடித்தா வெற்றி அடையும், ஆனால் கமர்ஷியலாக வெற்றி அடையுமா, கருத்தியலாக வெற்றி அடையுது வேறு. அப்போது vijayakanth அவர்கள் செய்கிறாரு முடிவு எடுக்கிறாருன்னு கேட்டால் அந்த படத்தை தானே தயாரிக்கிற மாதிரி ஆசை இப்ராஹிம் ஒருத்தர் வந்து தயாரிப்பாளர் படம், vijayakanth அவர்கள் சொந்த படம் தான் அது. அப்படி இருக்கும்போது அந்த படம் captain prabhakaran படம் உங்களுக்கு வந்து கருத்தியல் ரீதியாகவும் கமர்ஷியலாகவும் பிளாக் பஸ்டர் ஆச்சு படம், பெரிய ஹிட் ஆச்சு. அதாவது ஒட்டுமொத்தமாக அந்த தமிழ் சினிமா இருக்கிற சென்டிமெண்ட், அந்த நூறாவது நாள் படம் வந்து ஓடாதுன்ற சென்டிமெண்ட்டை வந்து உடச்சி தூள் தூளாக்குனார் captainvijayakanth. அப்போ அந்த படம் வந்து வெளிவந்தது தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றில் தான் அந்த படம் வந்து இன்றைக்கி வந்து முப்பத்தி நான்கு வருடங்கள் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அந்த படம் வந்து rerelease ஆகிருக்கு, இருபத்தி ரெண்டாந்தேதி ரிலீஸ் ஆகிருக்கு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி. நான் நேற்று இரவு மீண்டும் பார்த்தேன் படத்தை. பார்த்தவர்கள்னா படத்தை வந்து ஒரு ஒரு காட்சியும் ஒரு ஒரு ஃப்ரேமும் ரசிச்சோன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ வந்து ரொம்ப எனர்ஜியாக இருந்த அந்த படம் பார்க்கும்போதே வந்து ஒரு எனர்ஜி வரும். அந்த மாதிரியான ஒரு படம். வசனங்கள்லாம் வந்து தா ரொம்ப தாறுமாறாக இருக்கும் சில வசனங்கள்லாம். குறிப்பிட்டு வந்து ரூபினி கிட்ட அவங்க அப்பா சொல்கிறது வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போட்டு, நான் எங்கள் உனக்கு நான் வந்து நீ எனக்கு மகள்மா, அப்பனுடைய கடமையை நான் செய்கிறேன், நீ எனக்கு மகள், ஆனால் உன் புருஷனுக்கு நான் ஏமன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த படம்லாம் ஆரம்பத்தில் அந்த வசனங்கள்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு படத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கதாநாயகன் பேசக்கூடிய அந்த வசனங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனசில் பதியணும். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காட்சியிலும் vijayakanth அவர்கள் பேசக்கூடிய ஒரு ஒரு வசனமும் வந்து பதிஞ்சிடும். அதுவும் குறிப்பாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, சண்டை காட்சிகள்லாம் வேறு லெவலில் இருக்கும். அந்த காலகட்டத்தில் எப்படி அவ்வளோ கூட்டத்தை சேர்த்தாங்க, எப்படி அந்த காட்டில் போய் வந்து இவங்க ஷூட் பண்ணுறதை வந்து வீரபத்திரன் கேரக்டரில் வந்து மன்சூர் அலிகான் வந்து அதகலம் பண்ணியிருப்பார். அறிமுகம் தான் இத்தனைக்கும். அந்த நிஜ ஷூட்டிங்கை வந்து நிஜ வீரப்பனே வந்து பார்த்ததா கூட சொல்கிறாங்க. இப்போது அந்த காலகட்டத்தில் வந்து இவ்வளோ கூட்டத்தெல்லாம் எப்படி சேர்த்தாங்க? கிளைமேக்ஸில் வந்து மன்சூர் அலிகான் அடித்து இழுத்துட்டு வருவார். அந்த காட்சியில் அவ்வளோ கூட்டத்தை வச்சு எப்படி ஷூட் பண்ணாருன்றது இன்றைக்கும் வந்து ஆர்கே செல்வமணி வந்து நம்ம பாராட்டாமல் இருக்க முடியாது. இந்த முதல்ல நான் சொல்ல வரதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த படக்குழுவுக்கு வந்து பெரிய பாராட்டு தெரிவிக்கணும். மறு வெளியீடு செய்ததுக்கு வந்து கூடுதல் பாராட்டு தெரிவிக்கணும். இந்த படத்தை பார்த்து வந்து ரசிக்கிற மக்களை நான் நேற்று பார்த்தேன். இரவு வந்து தேட்டரில் நின்று பின்பக்கம் திரும்பி பார்க்குறேன், அவ்வளோ கூட்டம் இருக்குது. அந்த ரசிகர்கள்லாம் வந்து இன்றைக்கும் வந்து vijayakanth அவர்களை வந்து கொண்டாடுறாங்க. இன்னொரு முப்பது வருஷம் கழித்து வந்தாலும் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதே ரெஸ்பான்ஸ் இருக்குன்றது தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. பல காட்சிகள் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பராசக்தியில் வந்து நீதிமன்ற காட்சி வந்து எப்படி இன்றைக்கும் வந்து மக்கள் மனசு வந்து அகலாமல் இருக்கும், அதே மாதிரி தான் இந்த படத்தில் வந்து கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து கோர்ட்டில் வந்து vijayakanth அவர்கள் பேசக்கூடிய அந்த வசனங்கள்லாம் உயிரோட்டமான வசனங்கள், ஒரு பெரிய அரசியல் சலசலப்பு, அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தின அந்த வசனங்கள் இருக்குது. ஸோ வீரபத்திரன்றவன் யார், அவனுக்கு பின்னாடி எதனால் இருக்குது, அவன் வந்து அவன் குடும்பத்துக்காக வந்து இந்த சந்தன மரத்தையும் இந்த யானை தந்தங்களையும் வந்து வெட்டி வந்து சந்தைப்படுத்தினானா, யாருக்காக இது சந்தைப்படுத்துதல் நடந்துச்சு, இதனால் வந்து பார்த்திங்கன்னா பலன் அடைஞ்சவங்க யார், இதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக உடைப்பார். vijayakanth தவிர வேறு யாருக்கும் இந்த படத்தில் இந்த மாதிரியான கதையில் நடிக்கிற துணிச்சல் இருக்குமான்றது பெரிய சந்தேகம் தான். பல நீதிமன்ற காட்சிகள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாம் அழுத்தமாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு காட்சிகள் இருக்குது. அது வந்து அஜித் அவர்களும் நடிச்சிருக்கிறாரு நீதிமன்ற காட்சியில், சூர்யாவும் நடிச்சிருக்கிறாரு, வந்து ஏன் அர்ஜுன் கூட வந்து ஜென்டில்மேனில் கடைசியாக வந்து கிளைமாக்ஸ் பேசுவார். அஜித் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிட்டிசனில் வந்து நீதிமன்ற காட்சி கடைசி காட்சி வந்து பார்த்தா அப்படியே ஒரு ஊசி விழுந்தால் கூட சத்தம் கேட்கும். அந்த மாதிரி ஒரு வந்து ஒரு அவ்வளோ நிசப்தமாக இருக்கும் அந்த காட்சிகள். இப்படி பலரும் நீதிமன்ற காட்சிகள் நடித்து அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பதிவாகவே இருக்குது. தமிழ் சினிமாவில் நீதிமன்ற காட்சிகள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பராசக்திக்கு பிறகு வந்து captain prabhakaran, அடுத்தடுத்து ஒவ்வொரு நடிகருக்கும் நீதிமன்றம் கேட்ட ஜெய்ஹிந்தில் வந்து இவருக்கு சூர்யா அவர்களுக்கு வந்து அந்த கடைசி கிளைமேக்ஸில் வந்து அந்த வாதாடக்கூடிய காட்சி. இப்படி பல நடிகர்களை நம்ம வந்து நினைவு இருக்கிறது மட்டும்தான் நான் சொல்கிறேன், பல பேருக்கு இருக்குது. ஸோ படம் வந்து மக்கள் கொண்டாடினாங்க, பலரும் கண்ணீர் விட்டதை பார்த்தோம். நானும் கூட இறுதி காட்சியில் எனக்கு ரொம்பவே வந்து அப்செட் ஆனேன். கடைசி கிளைமேக்ஸில் வந்து அவர் வந்து படம் முடிஞ்சு வணக்கம் போடும்போது அந்த குழந்தைய தூக்கிட்டு அந்த குடும்பத்தோடு வரா மாதிரியான அந்த காட்சி. படம் முடிச்சு வரவங்களுக்கு எல்லாரும் விட எனக்கு கொஞ்சம் கூடுதலான ஒரு துன்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் தினம் வந்து கேப்டன், அதான் இப்போ கேப்டன் ஆலயம்னு வச்சுருக்காங்க இல்லையா கோயம்பேட்டில், அதை கடந்து தான் நான் ஒரு ஒரு நாளும் போகணும். வீட்டுக்கு ரிட்டர்ன் வரும்போது அதை கடந்து தான் நான் வீட்டுக்கு திரும்பணும். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா நேற்று நான் படம் முடிச்சுட்டு வரும்போது பதினோரு மணி காட்சி நான் போனேன். படம் முடிச்சுட்டு வரும்போது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நான் படம் முடிச்சுட்டு வரும்போது அந்த பாலத்தில் வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டேன். அந்த இடத்துல வந்து அவர் vijayakanth அவருடைய யாரும் ரொம்ப கூட்டமே தான், நைட்டு ரெண்டு மணிக்கு எங்கே கூட்டம் இருக்கும், அப்படியே அந்த பிரிட்ஜு மேலே பிரிட்ஜு மேலே நின்று vijayakanth அவருடைய சிலையை பார்த்துட்டு அந்த இடத்த பார்த்துட்டு ரொம்ப மனசு இறுக்கத்தோடு நான் வந்து வீட்டுக்கு போய் சேர்ந்தேன். தூக்கம் கூட கொஞ்ச நேரம் வரல. ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போனாலும் மூணு மணி நாலு மணிக்கு மேலே தான் எனக்கு தூக்கமே வந்தது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து vijayakanthோட அந்த நினைவுகள் வந்து மறக்க முடியாமல் இருக்குது. படத்தில் வந்த ஒரு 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 காட்சியும் எனக்கு நினைவுக்கு வந்தது. எல்லாமே அந்த படத்தில் இருக்க இன்றைக்கி வந்து சில பேர் அந்த படத்தில் நடித்தவங்க இல்லை, ஆனால் முக்கியமானவங்களாம் இருக்கிறாங்க. இன்றைக்கி லிவிங்ஸ்டன் இருக்கிறாரு, வந்து ஆர்கே செல்வமணி அந்த படக்குழுவில் இருக்கிறவங்க சொல்கிறேன். மன்சூர் அலிகான் வந்து அந்த படத்தை பாராட்டி கூட பேசியிருக்கிறாரு. இப்படி பல காட்சிகள் எல்லாமே வந்து இணையத்திலே நான் பார்த்தேன். ரொம்ப மனசு இறுக்கமாக இருந்தது எனக்கு வந்து. இப்போ மீண்டும் இன்றைக்கி காலையில் இதை பேச ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா அதே vijayakanth ஆலையை தாண்டி தான் நான் வந்திருக்கிறேன். மனசு ரொம்ப இறுக்கமாக இருந்தது. இப்படி ஒரு மனிதர் வந்து இருப்பாங்களா? சில பேர் சொல்லுவாங்க வரலாற்றில் வந்து பலரும் கூட வரலாற்றில் இடம் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் வளரா வரலாறவே மாறிடுவாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படி வந்து வரலாற்றில் இடம் பெற்ற இடம் பிடித்தவர்கள் எல்லாம் வந்து கடந்து கேப்டன் வந்து ஒரு வரலாறாகவே ஆயிட்டாருன்றது தான் உண்மை. நீங்களும் படம் போய் பாருங்கள். அவருக்கு நாம் செய்யக்கூடிய என்ன சொல்ல கேட்டால் ஒரு புகழ் அஞ்சலின்னு சொன்னால் அந்த படத்தை போய் பார்க்கறது தான். இன்றைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு தேட்டரில் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த படக்குழுவுக்கு நான் மீண்டும் ஒரு முறை பாராட்ட சொல்கிறேன். படம் பார்ப்பவர்களுக்கு நான் நன்றி பாராட்டுறேன். நன்றி, வணக்கம்.